வேதம்னா என்ன? முதல் வேதம்னா நீங்க கையில வச்சுட்டு இருக்கிறது கிடையாது வேதம். நல்லா கவனிங்க, நீங்க கையில வச்சுட்டு இருக்கிறது வேதம்னு சொல்றீங்க. ஆமா, ரைட்? Yes or no? இயேசு இருக்கிறப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் இல்லை, பிறக்கவே இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் பிறந்தாரா? அவர் அங்க எழுதி வச்சிருக்காரு நான் இல்லைன்னு. இயேசு கூட அப்ப யார் யார் இருந்தது? பேதுரு, யோவான், அந்திரேயா, யாக்கோபு, லூக்கா, பிலிப்பு, யூதாஸ் காரியோத்து, தோமா, அப்புறம் ஒரு எழுபது பேர் இருந்தாங்க. அப்புறம் ஒரு நிறைய கூட்டம் வந்துச்சு. சரி ரைட், இருந்துட்டு போட்டோம். இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் இயேசுவை எப்படி உணர்ந்தாங்களோ எப்படி பார்த்தாங்களோ அதை தான் எழுதி வச்சிருக்காங்க. நம்ம என்ன செய்யறோம்? அதை எடுத்து ரீட் பண்றோம், வாசிக்கிறோம். அப்ப கடவுளுடைய வேதம்னா என்ன? கடவுள் உங்ககிட்ட என்ன பேசுறாரோ அதை நீங்க எழுதி வச்சு அதை டெய்லி எடுத்து நீங்க படிக்கிறப்போ உருவாகுது பாத்தீங்களா அந்த சவுண்டு, சவுண்டு சத்தம், அதுதான் வேதம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த கடைசி நாள்ல எப்படியெல்லாம் கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் வந்து கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் எப்படி வஞ்சிப்பாங்க அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே பைபிள் அதை பதிவு செய்து நம்மை எச்சரிக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அதை குறித்து எச்சரிக்கிறாரு. சீஷர்களும் அதுக்கப்புறம் அப்போஸ்தலர்களும் தாங்கள் எழுதின நிருபங்களில் எல்லாம் அவர்களை குறித்து எச்சரித்து பேசுகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கும் அதை குறித்து ஒரு போதகனாய் விவரப்படுத்தி எச்சரிக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அன்னைக்கு வருவாங்க அப்படின்னு அவங்க எழுதுனாங்க, இன்னைக்கு நாங்க இவங்க தான் அது அப்படின்னு காட்டி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சிலர் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, ஏன் இந்த குறையே பத்தி பேசுறோம் அப்படின்னு நினைவாங்க. நான் ஏற்கனவே சொல்லுவேன், குறை பேசுறதுதான் ஊழியமே. இது வந்து பைபிளை வாசித்து சத்தியத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க தான் அறிய முடியும். நல்லா கவனிங்க, பழைய ஏற்பாட்டுல நிறைய தீர்க்கதரிசியில கடவுள் எழுப்புறாரா? எதுக்கு எழுப்புனாரு? இஸ்ரவேல் செய்த தப்பிதத்தை சுட்டிக்காட்டி அவர்களை சீர்படுத்தவே அத்துணை தீர்க்கதரிசிகளும் வந்தாங்க. அவங்களெல்லாம் குறை பேசினாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஒருவேளை அந்த நாட்கள்ல இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை வேணா அப்படி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒருத்தன் பாவத்தை சுட்டி காட்டும் போது யார் அதை விரும்புவா? உம் மிக புத்திமதியே வெறுக்கிற காலமாயிருச்சு. யாருடைய புத்திமதியும் கேட்காத ஒரு மனநிலைமையில அநேக பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் வந்துட்டாங்க இந்த சூழ்நிலையில. ஆனா வேதம் சொல்லுது, புத்திமதியை கேட்காதவன் நாசமடைவான், நீங்க ஆலோசனையை புத்திமதியை கேட்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்ப அன்றைய தீர்க்கதரிசிகள் பூரா பாத்தீங்கன்னா அன்னைக்கு இஸ்ரவேல் செய்த தப்பிதங்களை, குறைகளை சுட்டி காட்டினாங்க. அவங்க தான் தீர்க்கதரிசி. அதே மாதிரி இயேசுவும் அவர் வாழ்ந்த சமகாலத்திலே இருந்த பரிசேயன், சதுசேயன், வேதபாரகன், நியாய சாஸ்திரி, இவங்கெல்லாம் அன்னைக்கு இருக்கிற பாஸ்டர்ஸ்.
பெரிய பெரிய ஊழியர்கள் இவங்க எல்லாம் அவங்க செய்த தவறுகளை அவங்க சரியா இருந்தாங்கன்னா சுட்டி காட்டியிருக்க மாட்டாரு. அவங்க தவறா இருந்தபடினால முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்து அந்த தவறுகளை சுட்டி காட்டினார். அதுக்கப்புறம் எல்லா அப்போஸ்தலர்களுமே பல கள்ள உபதேசங்களை குறித்து தங்கள் நிருபங்கள்ல தொடர்ச்சியாக எழுதுறதை பார்க்கிறோம். இறுதியாக யோவானுக்கு வெளிப்படுத்தின சுவிசேஷத்தை கூட ஏழு சபைகளுடைய குறைகளையும் நிறைகளையுமே கர்த்தர் பேசுகிறார் என்பதை குறிச்சு பார்க்கிறோம். அப்ப குறை பேசுறது தான் முழுக்க முழுக்க பைபிள் சொல்ற ஊழியம். ஏன்னா குறை இருக்குது இங்க, அதனால அதை குறிச்சு பேசி சரிப்படுத்த வேண்டியது இருக்குது. இன்னும் நான் சொல்லுவேன், சுவிசேஷம் சொல்றதே குறை சொல்றதா தெரியுமா? ஒரு மனுஷன் பாவின்னு அவனை குறை சொல்லி அதுக்கப்புறம் உனக்காக கிறிஸ்து உன் பாவத்துக்காக மரித்திருக்கிறார், அதை விசுவாசிக்கும் போது உனக்கு ரட்சிப்பு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்வதுதான் சுவிசேஷமே. அப்ப சுவிசேஷத்தின் அடிப்படை என்ன? ஒரு மனிதன் பாவி என்பதை அவனுக்கு அந்த உண்மையை புரிய வைக்கிறது தான் சுவிசேஷம். அப்ப இனிமே யாரு வந்து இந்த குறை சொல்லாத குறை சொல்லாதங்கிற வார்த்தையை பேசாதீங்க. அது இந்த நாட்கள்ல அவசியமான ஒரு ஊழியம் என்பதை மறந்துடாதீங்க. இங்கே ஒருத்தர் சில்வண்டு என்ன செய்யறாரு அப்படின்னா, பைபிள்ங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. பைபிள்ங்கிறது இது பைபிள் இல்லையா, அவர் எடுத்து காமிக்கிறார், இது பைபிளே இல்லையா, வசனமா இது. எப்படி பைபிள் கிடையாதான், வசனமா உண்மை மாதிரி தெரியும். ஆனா இதுல இருக்க மிகப்பெரிய போர்ஜரி புருடா வேலைகளை நீங்க நுட்பமா புரிஞ்சுக்கிறணும். இது வசனமா. அப்ப இது அன்னைக்கு இருந்தவங்களுக்கு பேசுனதான். அன்னைக்கு இஸ்ரவேல் மக்கள்கிட்ட பேசுனது பழைய ஏற்பாடு. அன்னைக்கு கொரிந்தியருக்கோ எபேசியருக்கோ பிலிப்பியருக்கோ தீத்துக்கோ தீமோத்தேயுக்கோ எழுதுனது அது வசனமா. அது இன்னைக்கு எது பைபிள்னா, ஒவ்வொரு ஊழியக்காரன், இப்ப அவர் ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நான் பேசுற விஷயத்தை நீங்க நோட் எழுதி அதை ஒரு புக்கை அடிச்சு அடிச்சு எடுத்தீங்கன்னா அதுதான் பைபிள் அப்படிங்கிறார். இது எப்படி? அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக எழுதின இது பைபிள் கிடையாது, வெறும் வசனம். ரெண்டாயிரம் வருஷமா பல ஊழியர்கள் பல திருச்சபையில பிரசங்கம் பண்ணது, அப்புறம் விசுவாசிகளுடைய தனிப்பட்ட அனுபவம், அவங்க பேசுனது, அவங்க கிட்ட கடவுள் பேசுனது, பேசுற விஷயம், கடவுள் பேசுறாரு கடவுள் பேசுறாரு இப்ப என்னத்தையும் பேசிட்டு இருக்காங்களே, அது எல்லாத்தையும் அடிச்சு இதுதான் பைபிள் அப்படின்னு சொல்லிடுறது. இது எப்படி நல்லா இருக்கு? இதே வேலையை தான் போப்புகளும் செஞ்சாங்க. இன்னைக்கு இருக்க ரோமன் கேத்தலிக் திருச்சபைக்காரங்க என்னன்னா, இது மட்டும் வசனம் இல்ல, போப்பாண்டவர் புனிதர்கள் சொன்ன எல்லாமே பைபிள் அப்படின்னு சொன்னாங்க. போப்பாண்டவர் சொல்றது, போப்பாண்டவர் சொன்னாரு, என்ன சொன்னாரு? நீங்க வந்து ஆணு ஆணும் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டாரு. ஒரு சட்டம் ஏற்றி ஒரு பஞ்சாயத்து வந்தப்ப அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஓகேப்பா ஆணு ஆணும் பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கங்க, அப்ரூவ்டு தர்றேன் அப்படின்ட்டாரு. இது கடவுள் வார்த்தையா? கடவுள் வார்த்தை எது என்று பைபிள்ல சொல்லப்பட்டுருச்சு. இது அருவருப்பு என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா போப்பாண்டவர் அதுக்கு கையெழுத்திட்டு ஓகே பர்மிஷன் கொடுத்துருக்கிறார். புனிதர்கள், எல்லா புனிதர்களும் புனிதர்களுமா இருந்தாங்க. ஏன்னா இவங்க தான் புனிதர்கள் பட்டம் கொடுக்குறாங்களே ஒழிய, உண்மையாகவே நல்ல புனிதர்களாக வாழ்ந்த சிலரும் உண்டு, நான் அவங்கள சொல்லலை.
ஆனா இவங்க பட்டம் கொடுத்த எல்லாருமே புனிதர்களா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி இல்லை. அவங்க வாழ்க்கையும் குறை நிறை எல்லாமே இருந்துச்சு. அவங்களும் நம்ம போல சாதாரண மனிதர்களாக சில தவறான விஷயத்தையும் பேசியிருப்பாங்க, சில நல்ல விஷயத்தையும் பேசியிருப்பாங்க. அப்ப அவங்க பேசின எல்லாத்தையுமே பைபிள் கொண்டு வந்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நிலைமை. இப்பயே எவ்வளோ கள்ளப்போதனைகள் நிரம்பி இருக்குது. ஒவ்வொருத்தர் வந்து எனக்கு அதை வெளிப்படுத்தினார், நான் பரலோகம் போயிட்டு வந்தேன், இயேசுவை பார்த்தேன், பிதாவை பார்த்தேன், என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இது எல்லாமே பைபிளுங்க, இது எல்லாமே வசனங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இவங்க தான் மிகப்பெரிய கடுமையான கள்ள போதகர்கள். இவங்க பேசுறது எல்லாமே பைபிளாம். விசுவாசிகள்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் பேசுறதா சொல்றாங்க, எல்லாத்தையும் அதெல்லாம் பைபிள், அதான் வசனம், அதுதான் இன்னைக்கு அப்படிங்கிறாரு. அப்ப இதனாலதான் ஆண்டவர் இந்த பெரிய மிஸ்டேக் வரும், எல்லா பயிலும் அவன் அவன் பார்த்ததெல்லாம் பைபிளா மாத்திடுவான், மிகப்பெரிய பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு தான் அப்போஸ்தலர்கள் என்கிற அவர்களை கொண்டு ஆண்டவர் அன்னைக்கே பைபிளை முழுமையடை செஞ்சிட்டார். அவ்வளவு அவ்வளவுதான், அவங்களால் எழுதப்பட்டதான் பைபிள். அந்த காலகட்டத்துல தேவன் அவங்களுக்கு வெளிப்படுத்தி எழுதப்பட்ட ஒன்றை முழுமையான வேதமாக்கி இன்னைக்கு நம்ம கையில கொடுத்துட்டார். இதுல இல்லாத என்னங்க இருக்குது? புதுசா நம்ம என்ன சொல்ல முடியும்? இதுல இல்லாத ஒரு கருத்தை இன்னைக்கு நம்ம புதுசா சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஏ டு இஜெட் எல்லா கருத்துக்களும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே ஆண்டு முழுமையாக்கி கொடுத்துட்டாரு. ஏன்னா எவன் சொன்னாலும் இப்ப பைபிள் நம்ம சொல்லி இந்த மாதிரி வருவான். இப்ப இவருடைய போதனை எல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப நகைச்சுவையா இருக்கும். பூ கூட எல்லாம் பேசுறாரு, பூ கூட பேசுறாரு, பூ எனக்கு தண்ணி ஊத்துதுன்னு கேக்குதான் அவர்கிட்ட. அதை புரிஞ்சுக்கிறாமையே போயிட்டு இருந்தாராம். அப்புறம் வந்து நீ தான் பேசுனியான்னு கேட்கிறா கேட்கிறாரு. ஆமா நான் தான் பேசினேன், என்ன வேணும்? தண்ணி வேணும். தண்ணி ஊத்துனோன்னு சந்தோஷமாயிருச்சான் அந்த பூ. இப்படி பூ கூட மரத்து கூட என்னென்ன பேசுவார். அப்ப இதை நம்ம பைபிள்னு சொல்றதா? இன்னொன்னு சொல்றாரு, நீங்க எல்லாம் ஒரு குடிகாரன்ட்ட போய் என்ன சொல்லுவீங்க? குடிக்காதீர்கள் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஆனா என்கிட்ட கேட்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, நல்லா குடின்னு சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. சிகரெட்டை குடின்னு சொல்லுவேன், விபச்சாரம் செய்யின்னு சொல்லுவேன். ஆனா எந்த ஒரு தப்பை செய்யும் போதும் நான் இதை செய்ய போகிறேன்னு செய்யுங்க, செய்யவே முடியாதான். எப்படி ஒரு சூப்பரான ட்ரிக்கு பாருங்க. இந்த உலகத்துல உள்ள மனுஷன்தான் உங்களுக்கு ஒரு நாள் குட்டா குட்டான நாளா குட் டேவா இருக்கணும்னா குட் டே பிஸ்கட் சாப்பிடுங்க, குட் டேவா அந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நகைச்சுவையா அது வலைதளத்துல பரவணுச்சு. அந்த மாதிரி இருக்கு இவர் சொல்ற போதனை. அவரை விட இது பயங்கரமான போதனையா இருக்கு. என்ன சொல்றாரு? சிகரெட் அடிக்கிறேன் அப்படின்னு எடுத்து ஊதுங்க, உங்களால இருக்க முடியாதுங்கிறாரு. சரக்கு அடிக்கிறேன் அப்படின்னு சரக்கு அடிங்க, அடிக்கவே முடியாது. விபச்சாரம் பண்ணுகிறேன்னு போங்க, விபச்சாரம் பண்ண முடியாதான், பண்ண முடியாது, ட்ரை பண்ணி பாருங்க, நான் சவால் விடுறேங்கிறாரு.
கேள்வி கேட்டார். நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல என்ன ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தா, பாஸ்டர் தண்ணி அடிக்கலாமா? சரியான கேள்வி. பாஸ்டர் ஸ்மோக் பண்ணலாமா? சரியான கேள்வி. நீங்களாம் என்ன சொல்லியிருப்பீங்க? பண்ணாதன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன் சொல்லுங்க? பண்ணுன்னு சொன்னேன். ஏன்னு கேளுங்க.
ஏன்னா அதுல சந்தோஷம் இல்லை. அவன் அவங்க என்கிட்ட கேட்ட கேள்விக்கு அப்பதான் நான் சொன்னேன், நீ தண்ணி அடிக்க போறேன்னா குடிக்கிற தண்ணி இல்லைங்க, விஸ்கி, பிராந்தி, குவாட்ரு, ஃபுல்லு. நீங்கள் நினைக்கிற ஃபுல்லு நம்ம ஊர் நூற்றி நாற்பது ரூபா குவார்டர் இல்லை, அந்த மாதிரி சரக்கு இல்லை, இதெல்லாம் ஹைடெக் சரக்கு. வாங்கி வச்சுட்டு இப்பொழுது நான் சரக்கு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடி, நீ அடிக்க மாட்ட, உள்ளே போகாது, உள்ளே போச்சுனாலும் அதை வெளியே வந்துடும். இருக்கீங்களா?
Amen.
ஆஹா, ஸ்மோக் பண்றியா? இப்பொழுது நான் ஸ்மோக் பண்ணுகிறேன் அப்படின்னு சிகரெட் அடி, உன்னால் அந்த புகையை தாங்க முடியாது, உன்னால் அதை சுவாசிக்க முடியாது.
Amen. Oh yes.
Sheila, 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 wait a minute. நான் நான் பேசிட்டு இருக்கப்போ கடவுள் உங்களை காமிக்கிறேன். Wait a minute, wait a minute, wait a minute. என் கூட பேசியிருக்கீங்களா? Can you unmute your microphone sister?
இல்லைங்க பாஸ்டர். ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
The first time நான் உங்க கூட பேசுறது, am I right?
ஆமா pastor.
First time. Wait a minute, wait a minute, wait a minute. Malaysia, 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 Malaysia.
Yeah pastor.
எங்க இருந்து பேசுறீங்க நீங்க?
மலேசியால pastor.
Klang, K L.
Klang.
Klang, Klang, K L.
K L.
என்கிட்ட சொல்லியிருக்கீங்களா? என்ன பார்த்துருக்கீங்களா? என் கூட பேசியிருக்கீங்களா?
இல்ல pastor.
Wait a minute. சர்ப்ரைஸா இருக்கா? பெட்ஷீட் எப்படி எப்படி சொல்றது? ரெட் காட்
பெட்ஷீட்டா pastor?
என்ன colour? Like
Blue and red.
Come again?
Blue and red. Blue and red.
அப்ப நான் போய் சொன்னேனா?
Prophesy.
Bring it on, Daddy.
நான் எங்க இருந்தேன்? உங்க பெட்ரூம்ல இருக்கேன். இப்போ நீங்க கேட்கலாம், இங்க இருக்கவங்க எல்லாரும் பாக்குறேன், அந்த சிஸ்டர் பெட்ரூம்குள்ள இவரு எப்படி போனாரு? நீங்க தூங்க போறப்போ, that means while you lay down, நீங்க சொன்ன காரியத்தை நான் கேட்டுட்டு இருக்கேன்.
Yeah, yeah.
நீங்க பெட்ஷீட்டை ஜஸ்ட் லைக் லைக் க்ளோஸ் பண்றப்போ, கவர் பண்றப்போ, you know you have a four blade fan, four blade fan,
Yeah.
Prophesy.
four blade fan. That means how you will say, நாலு ரெக்க கொண்ட ஃபேன்.
Yeah.
Right? நீங்க எங்க இருந்தாலும் நாங்க வருவேன்.
Amen.
இப்ப எல்லாரும் யோசிக்கிறது என்னன்னா, இப்போ அங்க போனது கூட பிரச்சனை இல்லை, இவர் பெட்ரூமுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அங்க என்ன பண்றாரு? நீங்க எங்க இருந்தாலும் நாங்க வருவேன். மீண்டும் சொல்றேன், நீங்க எங்க இருந்தாலும் நாங்க இருப்பேன்.
Oh, yes.
Listen, உங்களுக்கு வட்டி மேல வட்டி அதிகமாகி, உங்களுக்கு வட்டி வந்து அதிகமாகி, லிசன், அந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வந்து one six nine zero zero.
Yeah.
Prophesy.
How much? How much?
Yeah, Pastor. Same. One six nine zero zero.
Oh yeah.
Jesus.
Prophesy.
இது எப்படிப்பட்ட போதனை பாருங்க, உட்கார்ந்து சிரிக்க தான் முடியும். அதனால இந்த கடைசி நாட்களை இவர்களை போன்ற பல கள்ள போதகர்கள் எழும்பிட்டாங்க. இன்னும் ஆன்லைன்ல நான் தீர்க்க தரிசனம் சொல்றேன், நான் அதை பார்க்கிறேன், ஒரு லேடிஸினுடைய வீட்டுக்குள்ள அவங்களுடைய படுக்கை அறைக்கு வரைக்கும் இவர் போற போயிருக்கிறாரு, அவர் ஃபேனை பார்த்துருக்கிறேங்கிறாரு, போத்தன போர்வையை பார்த்துருக்கிறேங்க, இன்னும் என்னென்னத்தை பார்த்தான்னு தெரியல. இப்படி ஆண்டவர் கொண்டு போய் அங்க வந்து காமிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவர் சொல்லும் போதே தெரியுது இவர் பேசுறது எல்லாம் பொய். நான் நல்லா சொல்றேன் கவனிங்க, இந்த அற்புதம் அடையாளம் தீர்க்க தரிசனத்தை வீடியோ எடுத்து போடுற ஒருத்தனையும் நம்பாதீங்க. கடவுளுடைய வார்த்தையை உங்களுக்கு விழிப்புணர்வு பண்றதுக்கு வெளிப்படுத்துறோம் வீடியோவை, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா தன்னை பிரபலப்படுத்திக் கொள்றதுக்கு நான் ஒரு அற்புதம் செய்யறேன் பாருங்க, மரிச்சவரை எழுப்பிட்டு இருக்கிறேன் பாருங்க, இது நடக்குது அது நடக்குது, அப்புறம் வெளிப்பாடு சொல்றேன், இதை வீடியோ எடுத்து போடுறோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு வயலையும் நம்பாதீங்க. எல்லாம் திருட்டு பயலவளா தான் இருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா தங்களை பிரபலப்படுத்திக்கிறக்காண்டி. அதுக்கு அதை பார்த்துட்டு நூறு ஆயிரம் பேர் பார்த்தாங்கன்னா ஒரு பத்து பேர் ஏமாளிகள் இருப்பாங்கல்ல, அந்த பத்து பேர் தான் அவங்களுக்கு இற. அவங்கள வச்சு அவன் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறது. அந்த வீடியோ கிளிப்லயே திருட எப்படி இருந்தாலும் மாட்டிக்கிடுவான், ஏதாவது ஒரு துருப்பு சீட்டை விட்டு போயிடுவான். அதனாலதான் தேவனுடைய பிள்ளைகள் எப்பவுமே ஒரு ஒரு நல்ல போதகரா கள்ள போதகரா அப்படிங்கிற இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். துப்ப துப்பறிவாளர்களாக நீங்க இருக்கணும். அப்பதான் இந்த மாதிரி ஆள்லாம் இன்னைக்கு இளங்கண்டு கொள்ள முடியும். அவர் அந்த அம்மாட்ட பேசுறாரு, நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்ட்டு. அப்போ உங்களுக்கு கடன் இருக்கு, கடன் பிரச்சனையில நீங்க மறிக்க போறதாக எனக்கு தேவன் அன்னைக்கு கொண்டு வந்து காமிச்சாரு வச்சாரு அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே பிளான், ஏற்கனவே பேசி வச்ச பிளான். ஆனா எதர்ச்சியா நடக்கிற மாதிரி அந்த வீடியோ கிளிப்பை அவர் வந்து பேசி கொண்டு வராரு. அந்த அம்மா ஏற்கனவே எல்லாம் ரெண்டு பேரும் பேசி வச்சு பேசின விஷயம். எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு இவ்வளவு ரூபாய் கடன் இருக்குதுன்னு எதர்ச்சியா சொன்ன மாதிரி அவங்க பேசுறாங்க. ஆனா அந்த அம்மா உட்கார்ந்துருக்கிற செல்போன் பக்கத்திலேயே நோட்டை வச்சிருக்கு. அதுல வந்து எவ்வளவு ரூபாய் எனக்கு கடன் இருக்குது என்ன ஏதுன்னு டீட்டெயிலா கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கு போல. அந்த நோட்டை அப்படியே எடுத்து காமிக்குது, போய் கூட தேடி எடுத்துட்டு வரல. அப்ப ஏற்கனவே பேசி வச்சு நோட்டையெல்லாம் பக்கத்துல எடுத்து வச்சு, அதான் வந்து துருப்புச்சீட்டு மாட்டிக்கிடுவாங்க. எப்படி இருந்தாலும் எவ்வளவு பெரிய கொலகாரனா இருந்தாலும் திருடனா இருந்தாலும் ஏதாவது ஒரு துருப்புச்சீட்டை விட்டு போயிடுவாங்க, மாட்டிக்கிடுவாங்க. இப்ப என்னதான் இவங்க பேசி வச்சு நீங்க மலேசியாவில இருக்கிறீங்க, உங்களை அதை பார்த்தேன் இதை பார்த்தேன், வீட்டுக்குள்ள நாலு சக்கர வேனு, அப்புறம் போர்வை இந்த ரெட் கலர் ப்ளூ கலர் இப்படி எல்லாம் உருட்டுனாலும் கூட நோட்டை கொண்டு வந்து பக்கத்துலயே ஏற்கனவே தயாரா வச்சு ஆஹ் இது எல்லாம் டிராமா அப்படிங்கிறத அழகா காமிச்சு கொடுத்துட்றாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே வேதத்திலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு சொற்களும் எவ்வளவு உண்மையானது என்பது புரிஞ்சுக்கோங்க. இதை குறித்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே ஆண்டவர் பரிசுத்தாவியை நமக்கு எழுதி எச்சரித்து விட்டார். அதனால இதோ புதுமை, ஐயோ அந்த கிறிஸ்தவ அதெல்லாம் யோசிக்காதீங்க. கடவுள் நமக்கு ஏற்கனவே எச்சரிப்பை கொடுத்தார். இவங்கெல்லாம் வருவாங்க, நாம தான் பார்த்து எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால வேதத்தை தியானிங்கள், தேவனோடு கூட அதிகமாய் உறவாடுங்கள். உங்களுக்கென்று முன்குறித்த ஆசீர்வாதத்தை தேவன் வேற யாருக்கும் கொடுக்க போறதில்லை. அவருக்கு முன்பாக மட்டும் உண்மையாளர்களாக பரிசுத்தமான பிள்ளைகளாக ஜீவிங்க. இடைத்தரகர்களாக வருகிற இப்படிப்பட்ட கள்ள போதகர்கள், கள்ள ஓநாய்கள், கள்ள வெளிப்பாடு சொல்றேன், தரிசனம் சொல்றேன், சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்றேன், இப்படி எல்லாம் போய் மனுஷங்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. இதை தயவு செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.